அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இது உங்கள் Islam Of Unity channel. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம செய்யக்கூடாத 15 செயல்கள் என்னங்கிறத இன்ஷால்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்ற விஷயம் அதில் உள்ள நன்மைகளையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். நீங்கள் இப்போ முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். அதாவது கேட்டிங்கன்னா அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமைங்கிறது ஒரு சிறந்த நாள். அதாவது மூசா நபி அவர்களுக்கு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை சிறந்த நாள், எனக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சிறந்த நாள் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் கூறினார்கள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுக்கும், சனிக்கிழமை யூதர்களுக்கும், வெள்ளிக்கிழமை முஸ்லீம்களுக்கும் சிறந்த நாளாக இருக்கிறது என்று கூறினார்கள். வெள்ளிக்கிழமை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெள்ளிக்கிழமை அன்றுதான் என்ன கேட்டிங்கன்னா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். வெள்ளிக்கிழமை அசருக்கு மேலே தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரூஹு கொடுத்தான். வெள்ளிக்கிழமை அன்று தான் அவர்களை சொர்க்கத்தில் வந்து நுழைய வைத்தான். வெள்ளிக்கிழமை அன்று தான் அவர்களை சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றினான். அதாவது மர்ம நாள் வந்து ஏற்படுறதும் வெள்ளிக்கிழமையாக தான் இருக்குன்னு வெள்ளிக்கிழமை பற்றி நிறைய விஷயங்கள் அல்லாஹ்வோட தூதர் வந்து சொன்னாங்க. இப்போ நம்ம வெள்ளிக்கிழமையோட சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாத சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து வெள்ளிக்கிழமை வந்துட்டாலே அன்னைக்கு ஒரு சிறு பெருநாள் போல் நல்ல ஆடைகளை அணிந்து நல்ல நறுமணங்கள் பூசி பள்ளிவாசலுக்கு விரைவாசல்னு அல்லாஹ்வோட தூதர் சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் பாதுகாத்தான பெரும்பாலான அல்ல மக்களை தவிர நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற தப்பும் இனி செய்யக்கூடாத தவறுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை நம்ம வந்து பயணங்களை செய்கிறத தவிர்த்துக்கொள்ளணும், வெளியூர் செல்கிறத. இப்போ ஒரு தவிர்க்க முடியாத காரணம், ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு, நம்ம போய் தான் ஆகணுங்கிறது வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும். இல்லை அன்னைக்கு ஒரு வியாபார ரீதியாக நம்ம ஜிம்மா நாள் அன்னைக்கு நம்ம பயணம் சொல்கிறோம், அன்னைக்கு நமக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நமக்கு தொழுகை கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பயணத்தை நம்ம தவிர்த்துக்கிறோம். இப்போ அல்லாஹ்வோட மாபெரும் கிருபையால் ஒவ்வொரு ஊர்கள்லேயும் பள்ளிவாசல் இருக்குது. நம்ம காரில் சென்றுட்டோம்னா அந்த இடத்துல இறங்கி நம்ம தொழுகிறதுக்கு வசதி இருக்குது. நம்ம பஸ்ஸில் சென்றோம்னா அந்த வசதியை நம்ம இழந்துருவோம். அப்படி தெரிஞ்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, பயணத்தை மாற்றி வைக்கணும். தவிர அன்னைக்கு நம்ம பயணம் ஜும்மா நாள் தெரிஞ்சும் அன்னைக்கு பயணம் சென்றோம்னா அவர்கள் மீது மலக்குமாருடைய சாபம் வந்து உண்டாகுது. இரண்டாவது நம்ம செய்யக்கூடாத தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்குன்னு பிரைவேட்டாக எந்த ஒரு சிறப்பு தொழுகையும் கிடையாது. அல்லாஹ்வோட தூதர் தொழுகலை. ஆண்கள் வந்து ஜிம்மா நாளுக்காக பள்ளிவாசலுக்கு போய் தொழுகிறாங்க. விரும்புனா பெண்களும் போய் இப்போ தொழுகிறாங்க, தவறு இல்லை. ஆனால் அதுக்காண்டு ப்ரைவேட்டாக நபில் தொழுகை அந்த மாதிரி தொழுகைகள் எதுவும் கிடையாது. மூன்றாவதாக என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்குன்னு நம்ம ரமலான் மாதத்தில் இந்த ஒரு மாதம் நம்ம நோன்பு வைக்கிறோம், 4 வெள்ளிக்கிழமை வைக்கிறோம், நோன்பு வச்சுக்கலாம். ஆனால் மற்ற நாள் வெள்ளிக்கிழமை நம்ம என்ன செய்யக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது.
நான்காவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு மனிதரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லி சொல்லுவோம். ஆனால் வெள்ளிக்கிழமை வந்துட்டால் ஜிம்மா முபாரக் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடாது. ஐந்தாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, பள்ளிவாசலுக்கு பார்த்தீங்கன்னா ஜிம்மா தொழுகைக்காக சென்று விட்டு அங்கே என்ன செய்கிறது, நம்ம முன்னுக்கே செஞ்சுட்டோம் வந்துட்டோம்ல, இன்னும் வந்து அஜர்த்து வந்து பயான் நடத்தலை, நம்ம என்ன செய்யலாம், அது வரைக்கும் குடும்ப கதைகளை உலக கதைகளை பேசலாம்னு சொல்லி கூட்டமாக அமர்ந்து வியாபாரத்தையோ குடும்ப கதைகளை பேசக்கூடாது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலில் மலக்குமார்கள் அல்லாஹ்வோட தூதர் சொல்கிறாங்க, வெள்ளிக்கிழமை வந்துவிட்டால் பள்ளிவாசலிலும் வாசல்களிலும் ஒவ்வொரு நுழைவாயிலும் மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, நிற்கிறாங்க. அதில் முதலாவது வர்றவங்க பேரையும் அவங்களோட பற்றி என்ன செய்கிறாங்க, எழுதக்கூடியவர்களாக இருக்காங்க. இமாம் வந்து மிம்பர் பள்ளியில் ஏறுற வரைக்கும் சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம நேரத்தை வீண் விரயம் செய்யாமல் குரான் ஓதலாம், திக்ரு பண்ணலாம், நம்ம என்ன செய்யலாம், அதிகமான துவாக்களை செய்யலாம். இந்த மாதிரி வீண் பேச்சுகளை தவிர்த்து கொள்ள வேணும். அடுத்து கேட்டிங்கன்னா, அன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் முக்கியமாக செய்ய வேண்டிய அமுல் கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை மகரிபிலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தை அதிக அதிகமாக ஒதுக்கிறணும். யார் ஒரு முறை அல்லாஹ்வோட தூதர் மேலே ஸலவாத்து ஓதுறாங்களோ அவர்கள் மீது அல்லாஹ் வந்து 10 முறை கருணை மழை பொழிகின்றான், 10 பாவங்களை மன்னிக்கிறான், 10 நன்மைகளை எழுதுறான். சுப்ஹானல்லாஹ். அது மட்டும் இல்லை, யார் வந்து ஸலவாத்து ஓதுறாங்களோ அவர்களுடைய முகம் எனக்கு மறும நாளில் வந்து எனக்கு காட்டப்படும் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்ன போது நபி அதாவது சஹாபாக்கள் கேட்டாங்கள், நீங்கள் மரணித்தாலுமா என்று. ஆம், நான் மரணித்தாலும் இந்த மண் நபிமார்களோட உடலை மண் திங்காது என்று கூறினார். நினச்சி பாருங்க, நம்ம ஸலவாத்து ஓதுற நம்மளோட முகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்படுகிறது. அடுத்து கேட்டிங்கன்னா சூரா வந்து காஃப் ஓதுறது. சூரா காஃப் ஓதுறவங்க இந்த வெள்ளிக்கிழமை இருந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் என்ன செய்கிறாங்க, அவங்களோட பாவங்கள் வந்து மன்னிக்கப்படுகிறது, சிறு பாவங்கள். அப்போ அந்த சூரா காஃபை நம்ம வந்து அதிக அதிகமாக ஓதுறது. அடுத்து கேட்டிங்கன்னா துவா, அதாவது நல்லாவோட தூதர் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்தை ஒரு அடியான் அடைந்து அல்லாவிடத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் தரக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு தன் 2 கைவிரல்களை காட்டி சைகனை செய்தால் அது எந்த நேரங்கிறது தெரியாது. பெரும்பாலான ஆலிம்கள் சொல்கிறாங்க அது அசருடைய நேரமாக இருக்கும் என்று. அடுத்து கேட்டிங்கன்னா ஒன்பதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக அல்லாவிடத்தில் அஸ்தஃபிருல்லாஹ் அலீம் வந்து ஓதிக்கிறது. எல்லா நாளும் ஓதணும், அன்னைக்கு ஓதுறது மிக சிறந்ததாக இருக்கிறது. பள்ளிவாசலுக்கு அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் வெள்ளிக்கிழமை என்று தலைக்கு குளித்து எண்ணெய் பூசிக்கொண்டு நறுமணங்களும் சுருமாமிட்டு கொண்டு தன்னிடம் உள்ள நல்ல ஆடைகளை வந்து அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு விரைவாக செல்கிறாரோ அவருடைய 10 நாள் செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. மேலும் முதலாவதாக அவர் பள்ளிவாசலுக்கு சென்றால் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையும், இரண்டாவதாக சென்றால் ஒரு மாட்டை குர்பானி கொடுத்த நன்மையும், மூன்றாவதாக சென்றால் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மையும், நான்காவதாக சென்றால் ஒரு கோழியை குர்பானி கொடுத்த நன்மையும், கடைசி வரையும் செல்பவர்கள் ஒரு முட்டை குர்பானி கொடுத்த நன்மையும் பெற்று விடுகிறார்கள் என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பள்ளிவாசலுக்கு விரைவாக வந்து செல்லணும். செல்லாமல் இருக்காங்க, அப்படி செல்லாமல் இருக்கக்கூடாது. அடுத்து கேட்டிங்கன்னா தான தர்மங்கள், தன்னிட்ட வசதி வாய்ப்பு இருக்குது, இருந்து என்ன செய்கிறது? தான தர்மங்களை செய்ய மனசு இல்லாமல் வச்சுக்கிறது. பொதுவாகவே ரமலான் மாதத்தில் அதிகமான ஜக்காத்து கடமையாக இருக்குது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, நீங்கள் வச்சுருக்க பணத்திற்கு அதை பரிசுத்தமாக்குறது தான் வந்து ஜக்காத்து அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஜக்காத்தை கொடுக்கணும். இல்லாத நடுத்தர மக்கள் அதிகமான தர்மங்களையும் சதக்காங்களையும் நம்ம கொடுக்கலாம். அடுத்து கேட்டிங்கன்னா கொடுக்காம இருக்கக்கூடாது. அடுத்து கேட்டிங்கன்னா அன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு தெரிஞ்சும் தலைக்கு குளிக்காமல் தன்னிட்ட உள்ள நல்ல ஆடை அணியாமல் இருப்பது, அதுவும் கேட்டிங்கன்னா மிகப்பெரிய தவறாக இருக்குது. அடுத்து கேட்டிங்கன்னா தன் உடம்பை வந்து தூய்மைப்படுத்தாமல் இருப்பது, கை கால் நகங்களை அகற்றாமல் நறுமணம் பூசாமல் என்ன செய்வது இருக்கக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பெரும்பாலான மக்கள் செய்கிற தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா தன் கடைகளை வந்து அடைக்காமல் இருப்பது. நம்ம ஒரு வியாபாரம் செய்வோம், கடை வியாபாரம். அப்போ நம்ம என்ன செய்வோம்? நமக்கு தொழுகை கடமையாயிருச்சு, பெண்கள் என்ன செய்வோம்? அன்றைக்கி அமர்ந்து வச்சுட்டு போகலான்னு நினைக்கிறாங்க. அல்லாவும் அல்லாவோட தூதர்னு சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை ஜிம்மா நாளில் செய்கிற வியாபாரம் ஹராமானதுன்னு. அப்போ அல்லாஹ் சொன்னேன், வாங்கு சொன்ன பிறகு உங்கள் வியாபாரத்தை முடித்து விடுங்கள், நீங்கள் தொழுது விட்டு வந்து மீண்டும் என்ன செய்யுங்க, வியாபாரத்தை தொடருங்கள் சொன்னால். அப்போ அந்த நேரத்தில் செய்யக்கூடிய வியாபாரம் ஹராமானது. நம்ம நினச்சிக்கிறோம் அந்த நேரத்தில் நமக்கு தொழுகை போயிடணும், நம்மகிட்ட உள்ள இந்துக்கு மாற்று மதத்தாரோ இல்லை நம்ம மனைவிமார்களையோ பெண்களையும் நம்ம அமர்த்தோம், அப்படி செய்யக்கூடாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜிம்மா நாள் அவங்களுக்கு வந்து சனிக்கிழமையாக இருந்துச்சு. அதை மீறி அவர்கள் மீன் வியாபாரம் செய்ய போனார்கள். அல்லாஹ் சுபஹானத்தால் அவர்கள் சிறுநடைந்த குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாறும் என்று சாபமிட்டான். அது அல்லாஹ் குரான்னு சொல்கிறேன். அப்படி இருக்கிறப்ப நம்ம அல்லாஹ்வோட பேச்சையும் அல்லாஹ்வோட தூதரோட பேச்சையும் நம்ம என்ன செய்யக்கூடாது? மீறக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னா பெண்கள் 15வதாக கேட்டிங்கன்னா பெண்கள் வந்து என்ன செய்யணும்? அவங்களும் அதிக அதிகமாக எவ்வளோ சீக்கிரம் சமையல்களை முடித்து விட்டு சூரா காஃப் ஓதுறது, சலவாத் ஓதுறது, அதிகமான நன்மைகளை பெறணும். இந்த மாதிரி செயல்களை செய்யாமல் பெண்கள் இருக்காங்க. அப்படி செய்யாமல் இருக்கக்கூடாது. இந்த 15 தவறுகளை நம்ம தவிர்த்துக்கிறணும். வெள்ளிக்கிழமைன்னு வந்துட்டாலே அது ஒரு சிறந்த நாளாக இருக்குது. சூரியன் உதிக்கும் நாளிலே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை, நாட்களின் சிறந்த நாளும் வெள்ளிக்கிழமை அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அன்னைக்கு நம்ம இந்த தவறுகளை செய்கிறது நம்மளை பாதுகாத்து நம்ம குடும்பத்தார்களையும் பாதுகாத்து நம்ம என்ன செய்யணும்? அதிகமான நன்மைகளை பெறக்கூடியவங்களாக இருக்கணும். பெண்கள் கேட்டிங்கன்னா ஆண்களை எவ்வளோ சீக்கிரம் பள்ளிவாசலுக்கு தொழுகை அனுப்புகிறாங்களோ அந்த அனுப்புகிற நன்மை மாதிரி இவங்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும். யார் ஒரு நன்மை ஒருத்தருக்கு எத்தி வைக்கிறாங்களோ அந்த நன்மை அவர் செய்கிற மாதிரி அந்த நன்மை இவர் பெற்றுக்கொள்வார். அவரிலிருந்து எதுவுமே குறைக்கப்படாது என்று அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. மர்ம நாள் வரைக்கும் அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். நம் உடன் பிறந்தவர்களை, நம் பிள்ளைகளை, நம் கணவர்மார்களை, நம் தகப்பன்களை நம்ம என்ன செய்யணும், பள்ளிவாசலுக்கு இந்த நன்மையான காரியங்களை வந்து செய்ய சொல்லணும். இந்த தவறுகளிலிருந்து அவர்களை தவிர்த்து கொள்ள வேணும். இன்ஷா அல்லாஹ் இந்த தவறுலேருந்து தவிர்த்து கொள்ள பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இஸ்லாமிய மக்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.